India versus South Africa இடையிலான மூன்று ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடர்ல வந்து இந்தியா வந்து இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்குல வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த தொடருக்கு அப்புறம் கண்டினியூ அஞ்சு டி டுவெண்ட்டி தொடர் வந்து நடக்க போகுது. இந்த அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டிகளிலுமே சூரியகுமார் யாதவ் கேப்டனாக செயல்படுகிறார். சுப்மன் கில் வந்து வைஸ் கேப்டனாக அறிவி அறிவிச்சிருக்காங்க. அவர் விளையாடுவார் இல்லையாருன்னு ஃபர்ஸ்ட் மேட்ச் பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா காயம் காரணமாக ஓடிஐல அவர் விளையாடல. அதனால கே எல் ராகுல் கேப்டன்ஷிப் பண்ணாரு. ஆஹ் இப்ப வந்து இதுல வைஸ் கேப்டன் அறிவிச்சிருக்க சுப்மன் கில் வந்து விளையாடுவாங்களா இல்லையான்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஆஹ் South Africa சார்பில் வந்து நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஓடிஐல இல்லாத நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் வருண் சக்கரவர்த்தி அந்த ஜஸ்பிரித் பும்ரா வந்து உள்ள வந்திருக்காங்க. இது வந்து இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஓடிஐலே வந்து பவுலிங் கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாதனால தான் ரெண்டாவது மேட்ச் தோத்தாங்க. மூணாம் மேட்ச் திரும்ப வின் பண்ணாங்க. பேட்டிங் பலம் காரணமாக மட்டுமே ஓடிஐ சீரிஸ் வந்து இந்தியா வின் பண்ணதான் நான் பார்க்கிறேன். அதுதான் உண்மையும் கூட. ஆனா டி டுவெண்ட்டி சீரீஸ்ல வந்து எல்லாமே பலமா இருக்கணும். இல்லைன்னா அது மேட்ச் வந்து கைவிட்டு போயிடும். ஒன்று பேட்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும், பவுலிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏதாவது ஒன்று வீக்கா இருந்தாலுமே ஆஹ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அந்த வகையில இப்போ வந்து இந்த ஸ்குவாட் அறிவிச்சிருக்க இந்தியா ஸ்குவாடில் வந்து ஈக்குவலி பேலன்ஸ் டீம் தான். பவுலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி. ஆஹ் நம்ம South Africa ஸ்குவாடு செக் பார்த்தோம்னா அதே பிளேயர்ஸ் டி டுவெண்ட்டி பிளேயர்ஸும் அதே ஓடிஐல இருந்த பாதி பிளேயர்ஸ் அப்படியே விளையாடுறாங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக நம்ம பார்த்தோம்னா நார்கியா ப்ளஸ் மபாகா அது மாதிரியான பாஸ் பவுலர்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. மற்ற பிளேயர்ஸ் வந்து லிண்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேயரை கொண்டு வந்திருக்காங்க. அவரோட டி டுவெண்ட்டில லீக்ல விளையாடுற பிளேயர்ஸ் அவர் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான டிகாக் வந்து பெஸ்ட் விளையாடுறது இல்லை, ஓடிஐ டி டுவெண்ட்டி விளையாடுறாரு. மர்க்கம் சேம். அப்புறம் பீஸ்கி இதுல விளையாடுறது இல்லை. அதுல ஓடிஐல மட்டும்தான் அவர் கொண்டு வராங்க, இதுல அவர் கிடையாது. ஸ்டப்ஸ் அஸ் யூஸ்வல் எல்லாத்துலேயும் இருப்பாரு. அதே மாதிரி டெவல் பிரவிஸ் அவரையும் வச்சிருக்காங்க. இது இந்த இந்த சீரீஸ்ல South Africa வந்து இந்தியாவை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா இது ரொம்ப டஃப்பான சீரீஸா இருக்கும். ஏன்னா டி டுவெண்ட்டில வந்து வெரி எஸ்டாப்ளிஷ்டு பிளேயர்ஸ் வந்து இந்தியாவோட விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஐபிஎல் வந்து பெரிய ஒரு பிராண்டிங் கிரியேட் பண்ணியிருக்கு. அது மூலமா நிறைய பிளேயர்ஸ் வந்து இந்தியா டி டுவெண்ட்டியை வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது South Africa அது கொஞ்சம் கடினமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அஞ்சு போட்டியிலுமே அவங்க வின் பண்ணுவாங்களாங்கிறது டவுட்டு தான். South Africa ஏதாவது ஒண்ணுல வின் பண்ணாலே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அங்க உள்ள பிளேயர்ஸும் சரி ஃபாஸ்ட் பவுலர்ஸும் சரி இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் யாரையும் குறைச்சி மதிப்பில்லை, பட் வந்து ஹெட்டா இருக்காங்க. ஸோ இந்தியா டீம் வந்து இது வந்து கட்டாக்கில் நடக்குது. மேட்ச் வந்து ஒன்றரை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த மேட்ச்ல வந்து மேக்சிமம் இந்த சீரீஸை வந்து மேக்ஸிமம் யார் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி சீரீஸ் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி நடக்கிற சீரீஸ்னால நிறைய ரொட்டேஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து யாரு எங்க போடலாம் அப்படிங்கிற பிளேயர்ஸ் வந்து வெரி ரொட்டேஷன் செக்அப் நிறைய பண்ணுவாங்க அந்த சீரீஸ்ல இந்தியா டீம் வந்து. ஏன்னா டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கு வந்து வெல் ஸ்குவாடை கொண்டு போகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நிறைய பிளேயர்ஸ் ரொட்டேஷன் பண்ணுவாங்க. எந்த பிளேயர்ஸ் எங்கே செட் பண்ணலாம், யார் யார் எந்த கெப்பாசிட்டியில இருக்காங்க, ஏன்னா நிறைய பிளேயர்ஸ் வெளியே உள்ள பிளேயர்ஸ் நிறைய உள்ள வரலாம் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் நிறைய பிளேயர்ஸ் ரொட்டேஷன் பண்ண அதிக வாய்ப்பு இருக்கு. சூரியகுமார் யாதவ் வந்து அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.